EPFO உறுப்பினர்களுக்கு happy நியூஸ். பணத்தை பெறுவதில் இனி எந்த சிக்கலும் இருக்காது. வேலை மாற்றத்தின் போது எம்ஐடி மாற்றம் தேவையில்லை. கணக்கு பரிமாற்ற பிரச்சனைகளும் தீரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியுள்ளது. இனிமேல் இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் கிளைம் செட்டில்மெண்ட் அல்லது வேறு ஏதேனும் சிக்கல்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க புதிய அமைப்பை கொண்டு வருகிறது. அடுத்த மூன்று மாதங்களுக்குள் ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதியில் புதிய தகவல் தொழில்நுட்ப முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவ்யா தெரிவித்தார். இதன் விளைவாக கிளைம் செட்டில்மெண்ட் மற்றும் பேலன்ஸ் காசோலை எளிதாக செட்டில் செய்ய முடியும். புதிய அமைப்பின் நன்மைகள் என்ன? உறுப்பினர் புதிய வேலையில் சேர்ந்தால் அடையாள அட்டையை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. புதிய கணக்கு திறக்க தேவையில்லை. முன்பை விட இணையதளத்தை பயனாளர்களுக்கு சிறந்ததாக மாற்றுகிறது. கிளைம் செட்டில்மெண்ட், பேலன்ஸ் காசோலை ஆகியவற்றிலிருந்து அனைத்து வகையான பிஎஃப் தொடர்பான வேலைகளையும் இபிஎஃப்ஓ போர்ட்டல் மூலம் செய்ய முடியும். ஏன் புதிய அமைப்பு? பல ஊழியர்கள் இபிஎஃப்ஓ போர்ட்டலில் ஆக்சஸின் போது பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதிகாரிகள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி புகார் அளித்தனர். அந்த அடிப்படையில் அனைத்து புகார்களும் பழைய மென்பொருள் பற்றியது, உள்நுழைய முடியவில்லை, கோரிக்கை தீர்விலும் சிக்கல்கள் என்பது போன்று இருந்தன. ஏன் இந்த பிரச்சனை? தற்போது இபிஎஃப்ஓ செயல்படும் தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மிகவும் பலவீனமாக உள்ளது. இபிஎஃப்ஓ உறுப்பினர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் விளைவாக பழைய மென்பொருள் அதிக அழுத்தத்தை எடுக்க முடியாது. எனவே புதிய தகவல் தொழில்நுட்ப அமைப்பு கொண்டு வரப்படுகிறது. அடுத்த மூன்று மாதத்திற்குள் இப்பிரச்சனை தீர்வு காணப்படும். புதிய முறையில் கிளைம் செட்டில்மெண்ட் ஆட்டோ ப்ராசஸிங் முறையே இருக்கும் என்று தெரிய வந்துள்ளது. அனைத்து ஓய்வூதியக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஓய்வூதியம் கிடைக்கும். இருப்பையும் எளிதாக சரிபார்க்கலாம். வேலை மாற்றத்தின் போது எம்ஐடி மாற்றம் தேவையில்லை. கணக்கு பரிமாற்ற பிரச்சனைகளும் தீரும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.